மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். மோடியினுடைய கீழ் வாழ்க்கை தரம் உயரும் என்ற நம்பிக்கை இழந்த இந்தியர்கள் அதிகம் என்று தற்போது நடத்தப்பட்ட ஒரு சர்வே கூறுகிறது. பட்ஜெட்டிற்கு முந்தைய கணக்கெடுப்பில் பதிலளித்தவர்களில் 37% அதிகமானோர் அடுத்த ஆண்டில் சாதாரண மக்கள் ஒட்டுமொத்த வாழ்க்கை தரம் மோசமடையும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இது 2013க்கு பிறகு மிக உயர்ந்த சதவீதமாகும் என்றும் வாக்குச்சாவடி நிறுவனமான சிவோட்டர் புதன்கிழமை அன்று வெளியிட்ட கண்டுபிடிப்புகளை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்கள் கண்டுபிடித்தது என்னவென்றால், தாங்கள் சர்வே நடத்திய 5000த்திற்கும் அதிகமான மக்கள் கூறியது ஒரே ஒன்று விஷயம்தான். மோடியின் தலைமையின் கீழ் தாங்கள் வாழ்வதற்கு மிகப்பெரிய சிக்கலை எதிர்கொள்கிறோம். இதேதான் இவர்களுடைய மிகப்பெரிய நோக்கமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒட்டுமொத்த கணக்கெடுப்பிற்காக இந்திய மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய 5269 பெரியவர்களிடம் கருத்து கணிப்பை நடத்தியதாக சிவோட்டர் நிறுவனம் கூறியிருக்கிறது. தொடர்ந்து கண்களில் நீர் ஊற வைக்கக்கூடிய பணவீக்கம் எழுகிறது, விலைவாசி உயர்வு போன்றவைகளால் மத வெறி பிடித்த வெறியர்களால் இங்கே மிகப்பெரிய அளவில் கொலைகள் நடத்தப்படுகிறது. வேலை வாய்ப்பின்மை போன்றவைகளால் நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. இந்திய குடும்ப வரவு செலவு திட்டங்களை அழுத்தி செலவழிக்கும் சக்தியை குறைத்துள்ளது என்று அது கூறுகிறது. அதோடு மட்டுமல்லாது மேலும் உலகின் 5வது பெரிய பொருளாதாரம் 4 ஆண்டுகளில் அதன் மெதுவான வளர்ச்சியை பதிவு செய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறதாக மக்கள் கூறியிருக்கிறார்கள். 5269 பேர் இதற்கு பதிலளித்திருக்கிறார்கள். பதிலளித்தவர்கள் ஏறக்குறைய பாதி பேர் கடந்த ஆண்டில் தங்களுக்கு தனிப்பட்ட வருமானம் ஒரே மாதிரியாக இருந்ததாக கூறியிருக்கிறார்கள். வருமானத்தில் எந்த மாற்றமும் இல்லை, ஆனால் செலவினங்களுக்கு, அதாவது தாங்கள் வாங்கக்கூடிய பொருட்களுடைய விலை அதிகரித்திருக்கிறது என்றும் ஏறக்குறைய 3/2 பங்கு உயரும் செலவுகளை நிர்வகிப்பது கடினம் என்று கூறியிருக்கிறது அந்த ஒட்டுமொத்த சர்வேயும். ஒட்டுமொத்தமாக மக்கள் கடந்த 10 ஆண்டுகளாக அனுபவித்து வரக்கூடிய மிகப்பெரிய சங்கடங்கள், பிரச்சனைகள், விலைவாசி உயர்வுகள், வேலைவாய்ப்பு இருந்தும் கூட அதில் ஏற முடியாத சூழ்நிலை, வேலை கிடைத்தாலும் சம்பளம் உயராமல் செலவு மட்டும் அதிகரித்துக் கொண்டிருப்பதனுடைய நோக்கம், அதில் இருக்கக்கூடிய வீழ்ச்சி, ஒவ்வொரு நாளும் ஒரு தனி மனிதன் தன்னுடைய வாழ்நாளை நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய வேதனைகளை பற்றிதான் இந்த 5269 மக்களும் தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார்கள். அதாவது கடந்த பட்ஜெட்டில் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக பல்வேறு திட்டங்களுக்கு 5 ஆண்டுகளில் செலவழிப்பதற்காக கிட்டத்தட்ட 24 பில்லியன் டாலர்களை இந்தியா ஒதுக்கியது.
ஆனால் விவரங்கள் பற்றிய விவாதங்கள் இழுபறியாக இருந்ததால் அந்த திட்டங்கள் இன்னும் செயல்படுத்தப்படவில்லை என்றும் தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார்கள். 24 பில்லியன் ஒதுக்கியது மட்டுமல்ல, அதில் இருக்கக்கூடிய குளறுபடிகள் காரணமாக அது எதுவுமே நடக்காமல் இன்று வரையிலும் அது நிலுவையில் இருப்பதுதான் பிரச்சனைக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வரக்கூடிய தேர்தலிலாவது கூட்டணி கட்சிகளுடன் உதவி இல்லாமல் மோடி தோற்று போனால் அல்லது கூட்டணி கட்சிகளுடன் இணைத்தால் கூட அவர் வெற்றி பெற முடியாத அளவிற்கு மக்கள் அவரை ஓட ஓட துரத்த வேண்டும் என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய ஒரே கருத்தாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.